வணக்கம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வீரசாம்பவர் படையும் தாயக மக்கள் கட்சியும் இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டனர். முன்னதாக இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வீரசாம்பவர் படைத்தலைவர் மிசா ரவிச்சந்திர சாம்பவர் அவர்கள் தலைமை வகித்தார்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை
தீவிரமாக நடைமுறைப்படுத்த
தீவிரமாக நடைமுறைப்படுத்த
வலியுறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
வலியுறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, திமுக அரசு,
தமிழ்நாடு அரசு, திமுக அரசு,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை
தீவிரமாக நடைமுறைப்படுத்து.
தீவிரமாக நடைமுறைப்படுத்து.
தாயக மக்கள் கட்சி தலைவர் தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் நோக்க உரை வழங்கினார். நோக்க உரையில் அவர் தெரிவித்திருப்பதாவது: தமிழக அரசு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தீவிரமாக நடைமுறைப்படுத்தி சாதி வெறியர்களின் கொட்டத்தை அடக்கிட வேண்டும். இதுபோன்று சாதி வெறியர்கள் செயல்பாட்டை தடுத்திட அரசு உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து உரிய முக்கியத்துவம் அளிப்பதன் மூலம் இதுபோன்ற செயல்கள் தமிழகத்தில் நடைபெறாது. அதனால் அரசு உடனடியாக இதனை சரி செய்ய முடியும் என்று கூறினார்.
விதிகள் மற்றும் ஒழுங்குமுறை ஆவணம் 1995இல் பட்டியல் சமூக மக்கள் அச்சப்படுகிற நிலை இருக்கிற இடங்களை கண்டறிந்து அவர்களுக்கு ஆயுதம் வழங்க வேண்டும் என்று அந்த விதி சொல்லுகிறது. ஒரு இளைஞர்களுக்கு கூட இந்த ஆயுதம் வழங்குகிற தீர்மானத்தை இந்த அரசு நிறைவேற்றவில்லை. ஒவ்வொரு மாவட்ட அளவிலும் எப்படி போதைப் பொருள் தடுப்பு சட்டம், கலால் தடுப்பு சட்டம், அதற்கென்று காவல்துறைகள் IS பிரிவுகள் இருக்கிறதோ அதை போல தீண்டாமை வன்கொடுமைகள் நிகழக்கூடிய இடங்களை கண்டறிகிற நுண்ணறிவு பிரிவையும் நோடல் ஆபீசர் என்கிற ஒருங்கிணைப்பு அதிகாரிகளையும் நியமித்து அவர்கள் மூலமாக தடுப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று 95ஆம் ஆண்டு விதிகள் சொல்லுகிறது. அந்த செய்தியை தமிழ்நாடு அரசு செவிடன் காதில் போட்ட சங்காக நடத்தி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, மாநில முதல்வர், டிஜிபி, எதிர்க்கட்சி தலைவர் உள்ளிட்ட தீண்டாமை விழிகன் குழு, விழிப்பு பிரிவு, கண்காணிப்பு குழு உருவாக்கப்பட்டு 3 மாதத்துக்கு ஒரு முறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு அப்படி ஒரு கூட்டத்தை நடத்தியதாகவே பதிவுகளில் இருக்கிறது வரை கூட்டம் நடத்தப்படவில்லை. ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் அங்கிருக்கக்கூடிய சமூக இயக்கங்கள், அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகளை கொண்டு இந்த விழிப்பு கண்காணிப்பு குழுவை உருவாக்க வேண்டும். அப்படி போட்டிருக்கிற ஒரு சில இடங்களில் ஆள்காட்டிகளை போட்டிருக்கிறார்கள் தவிர மெய்யாக சமூகத்துக்காக உழைக்கக்கூடிய இயக்கங்களை புறக்கணித்திருக்கிறார்கள். இப்படி வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய அரசே இப்படி இருக்கிற பொழுது இந்த சட்டம் எப்படி நடைமுறைப்படுத்தப்படும்? வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தமிழ்நாடு அரசு ஆண்டு ஒன்றுக்கு வரவு செலவு திட்டத்தில் 1 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று அந்த வன்கொடுமை தடுப்பு சட்ட விதிகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதையும் இந்த அரசு செய்யவில்லை. எப்படி சட்டம் ஒழுங்காக பார்க்கிறார்கள் தவிர ஏதோ 2 பேர் வெட்டி கொண்டால் அடித்து கொண்டால் அதற்கு ஒரு வழக்கை போடுவது, அந்த வழக்கின் கதி என்ன என்று யாருக்கும் கவலை இல்லை.
இவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக பீம் இந்தியா பொதுச் செயலாளர் ஆர். பீம்குமார் தயா, பொதுச் செயலாளர் ராமு அருண்குமார், அம்பேத்கர் மக்கள் படை தலைவர் மு. மதிப்பறையனார், விடுதலை தமிழ் புலிகள் கட்சித் தலைவர் குடந்தை அரசன், தமிழக மக்கள் புரட்சிக் கழக தலைவர் அரங்க குணசேகரன், தலித் விடுதலை இயக்க தலைவர் ச. கருப்பையா உட்பட இதர அமைப்பு தலைவர்கள் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.